வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு பூவும் நாரும். எழுதியவர் திரு இளம்வாணன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1976. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதையை கேளுங்க. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். படிப்பை இடையில் தத்தளிக்க விட்டுதான் இந்த ரொட்டி கடையில் நான் நுழைய வேண்டியிருந்தது. ஐயாவுக்கு மெத்தவும் தள்ளாமை வந்துவிட்டது. அப்போது நான் 9வது படித்து கொண்டிருந்தேன். நானும் ஐயாவும் ரொட்டி கடையில்தான் வாசம் என்றாலும் வியாபாரத்தில் என்னை நுழைய விட மாட்டார். படித்து முன்னேற வேண்டும் என்பதுதான் ஐயாவின் எண்ணம். எல்லா ரொட்டிக்காரர்களையும் போல இந்த தொழிலுக்கு இது ஒரு சாபம் போலும். எங்க ஐயாதான் எல்லாமே. மாவை பிசைபவர், ரொட்டி சுடுபவர், சேல்ஸ்மேன் எல்லாமே இவர்தான். One man show. நன்றாக ஞாபகம் இருக்கிறது. கடையில் அவரால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஐயாவுக்கு பிறகு ரொட்டி கடைக்கு பூ வியாபாரம் செய்யும் பூக்கார அம்மாவை தான் எனக்கு அதிகம் தெரியும். முதல் முதலில் பூக்காரம்மாவை பார்த்தது நன்றாக நினைவில் இருக்கிறது. பூக்காரம்மா வீடு அடையாற்று பக்கம். அடையாற்றிலிருந்து பூக்கடைக்கு சென்று பூ வாங்கி கொண்டு இங்கு நம் பேட்டை ரொட்டி கடைக்கு முன் வியாபாரம். அன்றைக்கு ஒரு நாள் பத்தாகியும் பூக்காரம்மா யாருக்கும் பூ விற்கவில்லை. யார் யாரோ வந்து பூ கேட்கிறார்கள். கொஞ்ச நேரம் ஆகுங்க, இதோ கட்டிய பூ இருக்குதே, இது வேறு ஒருத்தருக்கு, அவங்களுக்காக காத்திருக்கிறேன். வந்தவர்கள் சூள் கொட்டி கொண்டு போனார்கள். யார் அந்த முக்கியமான பேர் வழி என்று கவனித்து கொண்டிருந்தேன். வாமா ராஜாத்தி, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். ஒரு 10 வயது பெண் சக்கச்சவேல் என்று சதைப்பிடிப்பாக துருத்துருத்த கண்களுடன் பூக்காரம்மாவின் முன் வந்து குனிந்து நிற்க, பூக்காரம்மா சற்று எம்பி தன் கையாலேயே பூவை தலையில் சொருகி முதுகை செல்லமாக தடவி விட்ட பின் அந்த பெண் கொடுத்த காசை திருஷ்டி கழித்து தன் துணிப்பையில் போட்டுக்கொண்டே அந்த பெண் அங்கிருந்து போன பிறகுதான் வியாபாரமே ஆரம்பமானது. மறுநாள் கேட்டேன், யார் அந்த பெண் பூக்காரம்மா? அதுவா, பெரிய இடத்து பெண். அவங்க அப்பா பெரிய ஆஃபீஸரு, 1000 ரூபாய்க்கு மேலே சம்பளம். ஒரே பெண், வேற குழந்தை குட்டி இல்லை. உங்க ஐயாவுக்கு தெரியும், இந்த பாப்பா நம்ம கடையில் தான் பூ வாங்கும். தினமும் வாங்கும், வாங்காத நாளே இருக்காது. லீவு நாளாக இருந்தால் கூட இங்கு வந்துதான் பூ வாங்கும். பின்னா பூனா அதுக்கு உயிர். அது மட்டும் அல்ல, பூவை என் கையால் தான் வைக்கணும். 4-5 வருஷமா இது பூ வாங்குது. இது வரலன்னா என் வியாபாரம் அன்றைக்கு டல்லா இருக்கும். நான் பூ வைக்கலன்னா அதுக்கும் என்னவோ போல் இருக்கும். ராசின்னு சொல்லுவாங்களே, இதன் கைதான் ராசியான கை. இது ஆரம்பித்தால் வியாபாரம் பிச்சுக்கன்னு போகும்.
என்றாள்.
தினமும் காலை வேளையில் 10-12 மைல்கள் தூரம் உள்ள கிராமங்களுக்கு ரொட்டியை எடுத்து செல்வேன். ஆனால் மனம் பொருந்தவில்லை. அதிகாலையில் புறப்பட்டால் வீடு திரும்ப 10-11 மணி ஆகிவிடுகிறதே.
பாப்பாவை பார்க்க முடிவதில்லை. அது 9:30க்கெல்லாம் வந்து போய்விடுகிறது. அது வந்த பிறகு வியாபாரத்துக்கு கிளம்பினால் வெயில் வந்து விடுகிறது. சாப்பாடு தவறி விடுகிறது. உடம்பும் அதிகமாக களைத்து விடுகிறது. பூக்காரம்மாவை போல் பாப்பாவை பார்க்காத நாட்கள் மிகவும் டல்லாக இருக்கும். சொல்லப்போனால் இவை எல்லாமே தேவையில்லாத விசாரங்கள்தான். ஆனால் மனம் நிம்மதியற்று அலைப்பாய்ந்தது. கிராமங்களுக்கு போவதை விட்டு விட்டேன். காலையிலேயே சூடான பால் விற்றால் என்ன என்று ஆரம்பித்தேன். பாலுக்கு பாலும் விற்கும், ரொட்டியும் விற்பனையாகும் இல்லையா? விற்பனையானதுதான். ஆனால் நிறைய மைனர் பசங்க கடைக்கு வர ஆரம்பிச்சானுங்க. பாப்பா பூ வாங்குற வேளையில் பால் சாப்பிட வருவானுங்க. கடைசியில் என் மடியிலேயே கை வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பால்னா இதுதாண்டா பால், முகம்னா இதாண்டா முகம். பூக்காரம்மா பாப்பாவின் தலையில் பூ வைத்துவிட்டு காரி உமிழ்ந்தாள். மறுநாள் பூக்காரம்மா சொன்னாங்க, ரொட்டிக்காரரே, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க ஐயாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது. மைனர் பசங்க நிறைய பேர் வரானுங்க. பாப்பா கூட சொல்லுது, இந்த ரொட்டிக்காரர் ஏன் பால் கடை வச்சாரு, சீண்டல் பண்றானுங்க. பால் வியாபாரத்துக்கு பதில் பெரிய பெரிய கம்பெனி பிஸ்கெட்டுகளை வாங்கி கடையை பலப்படுத்த சொல்லுங்களேன் என்று. மறுநாள் பூக்காரம்மா பாப்பாவிடம் சொல்லி கொண்டிருந்தது. நல்ல புள்ளாண்டான் சொன்னேன், உடனே நிறுத்திவிட்டது. அவங்க ஐயாவும் இப்படித்தான், நான் சொன்னா தட்ட மாட்டாங்க. கண்ட காலி பசங்க இங்கு வந்து இனிமே புகைவிட மாட்டானுங்க. பாப்பா என்னை பார்த்தது. பால் வடியும் முகம்பாங்களே, 100க்கு 100 உண்மை. பாப்பாவுக்காக எத்தனை கடையை வேண்டுமானாலும் நிறுத்தலாம் போல தோன்றியது. இளம் வயதில் எப்படி எல்லாமோ நினைத்து கொள்கிறோம். பல வருஷங்களாக பாப்பாவை பார்க்கிறேன். பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரிக்கு போகுது. அது வரும், பூக்காரம்மா தலையில் பூச்சூட்டி விடுவார்கள். சிரித்து கொண்டே போய்விடும். என்னை ஒரு கணம் பார்க்க கூடாதா என்று ஏங்குவேன். அந்த ஏக்கம் பூக்காரம்மாவின் பூவை போல் மணமாக இருக்கும். பாப்பா பெரும்பாலும் பார்க்காது. சில நாட்களில் என்னை பார்த்து சிரிப்பது போல கூட தோன்றும். அன்றைக்கெல்லாம் என் மனம் மகிழ்ச்சியால் துள்ளும். இளம் வயதில்லையா? ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைதான். பூ வைத்து கொண்டு பூக்காரம்மா மூலம் ரொட்டி வாங்க பாப்பா வந்தது. ரொட்டிக்காரரே, உன் ஆசையும் தீர்ந்தது. பாப்பா என் கடையில் மட்டும் பூ வாங்குவதாக குறைப்பட்டு கொள்வாயே, இப்போது ரொட்டி வேணுமா போ என்றாள். எனக்கு மெத்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் என் துரதிர்ஷ்டம், அன்றைக்கு பார்த்து புதிய ரொட்டி இல்லை. பழைய ரொட்டியை கொடுக்கவும் மனமில்லை. அதனால் என்ன சார், பரவாயில்லை, நான் வேறு இடத்தில் வாங்கிக் கொள்கிறேன் என்றது. பூக்காரம்மா, கொஞ்சம் கடையை பார்த்து கொள்ளுங்கள், நான் நல்ல ரொட்டியாக பார்த்து வாங்கி வருகிறேன் என்று சொல்லி அவசரம் அவசரமாக தூரத்து கடையில் ரொட்டி வாங்கி வந்து கொடுத்தேன். மற்றவர்களுக்கு வேலை செய்யும் போது, அதுவும் நமக்கு பிடித்தமானவர்களுக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியின் சுகத்தை முதல் முதலில் அன்றுதான் கண்டேன். உங்களுக்கு ஏன் இந்த சிரமம், ரொம்ப தேங்க்ஸுங்க என்றது அந்த பாப்பா.
ஒரு நாள் பாப்பாவுக்கு பூக்காரம்மா பூச்சூடி கொண்டிருக்கிறாள். தபால்காரர் ரிஜிஸ்டர் தபாலை என்னிடம் கொடுக்கிறார். அவசரமாக வாங்கி பார்க்கிறேன். விஷயம் சட்டென்று புரியவில்லை. ரொட்டிக்காரரே, என்ன விஷயம்? கடுதாசி இங்கிலீஷில் இருக்கிறதா? இதற்கென்ன வெட்கம்? உங்க ஐயாவுக்கு இதெல்லாம் தலைகீழ் பாடம். இங்கே கொடு ரொட்டிக்காரரே, நம்ம பாப்பா படித்து சொல்லும். எண்ணெயை கையில் வச்சுக்கின்னு நெய்க்கு அழுவானே. கடிதத்தை கொடுத்தேன். பாப்பா சொன்னது, ஒன்றும் சந்தோஷமான விஷயம் இல்லை. இவர் ரொட்டி, பிஸ்கெட் முதலானவைகளுக்கு ஏஜென்சி கேட்டிருந்தாராம். இவருக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லை என்று ஏஜென்சி கொடுக்க முடியாதாம். இந்த ஏஜென்சியை வெகுவாக நம்பியிருந்தேன். இந்த ஏஜென்சி மட்டும் கிடைத்திருந்தால் என் நிலைமையே மாறிவிட்டிருக்கும். இடுப்பை உடைத்து விட்டார் போல் தோன்றியது. மேலும் பாப்பா எதிரில் தானோ இந்த கடிதம் வந்திருக்க வேண்டும். ஓர் இளம் பெண்ணின் எதிரில் படிப்பில்லா முட்டாளாக காட்சியளிக்கும் கொடுமையை விட வேறு தண்டனையே வேண்டாம் போல் தோன்றுகிறது. 2-3 நாட்களுக்கு பாப்பாவை பார்ப்பதற்கே கூச்சமாக இருந்தது. ஒரு நாள் மெட்ரிகுலேஷன் பரீட்சையை பற்றி பாப்பாவை கேட்டேன். எல்லாம் பூக்காரம்மா மூலம்தான் வழி சொன்னது. சொன்னது மட்டுமல்லாமல் அதனுடைய புத்தகங்களை எல்லாம் கூட கொடுத்து உதவியது. பாப்பா பிகாம் பாஸ் செய்த வருஷம்தான் நானும் மெட்ரிகுலேஷன் முடித்தேன். பூக்காரம்மா பாப்பாவிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அவங்க ஐயா என்னம்மா இங்கிலீஷ் பேசுவார் தெரியுமா? துரைகளே மூக்கு மேலே கை வச்சிருப்பானுங்க. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? பாப்பா ஏதாவது சொல்லும் என்று எதிர்பார்த்தேன். எதுவுமே சொல்லவில்லை. சிரித்துக்கொண்டே போய்விட்டது. எத்தனை வருஷமா பார்க்கிறேன், இன்னும் நேரிடையாக பேசினது இல்லை. எப்பவுமே பாப்பா காலையில்தான் பூ வாங்கும். அன்றைக்கு சாயங்காலம் வந்தது. பூக்காரம்மா, இன்றைக்கு என்னை பெண் பார்க்க வருகிறார்கள். உன் கையால் பூ வைத்தால்தான் திருப்தி, அதனால்தான் வந்தேன் என்றது. என் உடல் முழுவதும் குப்பென்று வியர்த்து கொண்டிருந்தது. நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. பிஸ்கெட் ஏஜென்சி கிடைக்கவில்லை என்று தெரிந்தபோது இடுப்பே உடைந்து விட்டது என்று சொன்னேனே, அது தப்புன்னு தோணுது. இப்பதான் இடுப்பு உடைந்து விட்டது. மகராசியா இருமா என்றவாறு பூக்காரம்மா பூ வைத்து திருஷ்டி கழித்தாள். ரொட்டிக்காரரே, நமக்கெல்லாம் கல்யாண சாப்பாடு நடக்கப் போவது. பாப்பா சிரித்து கொண்டே போய்விட்டது. 10 வருஷங்களாக இந்த கல்யாண சாப்பாட்டுக்காகவா காத்திருந்தேன்? பூக்காரம்மா ஒரு நாள் சொன்னாள். ரொட்டிக்காரரே, நம்ம பாப்பாவுக்கு கல்யாணம் ஏற்பாடாகிவிட்டது. இதோ பத்திரிக்கை. அதுவே வந்தது. நீ அப்போ இல்லை, என்கிட்ட கொடுத்துட்டு போச்சு. நேரில் கொடுக்கலன்னு ரொட்டிக்காரர் கோவிச்சிக்க வேண்டாம். அவர் தான் கடையில் இல்லையே. நான் இனிமே கல்யாணம் வரையில் அதிகம் வெளியே வர முடியாது. கட்டாயம் அவரை கல்யாணத்துக்கு வந்துட சொல்லு என்றது. கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருந்த நம்பிக்கையும் போய்விட்டது. ஏன் வாழணும்னு புரியலையே.
குறைந்தபட்சம் பாப்பா வந்திருந்த போது நான் கடையில் இருந்திருக்க கூடாதா? வாழ வேண்டும் என்கிற த்ரில்லே போய்விட்டது. துரதிர்ஷ்டம்னா என்னன்னு புரிகிறது. பாப்பாவின் கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். பெரிய இடத்து கல்யாணம். எல்லாமே பெரிய மனிதர்கள். என்னை அவர்களுக்கு யார் என்று தெரியும். நல்ல வேளையாக பூக்காரம்மா தான் என்னை வந்து அழைத்து போயிற்று. இதற்காகவாது சரியாக நேரத்துக்கு வந்தீர்களே என்றாள். நான் லேசாக சிரித்தேன். பாப்பா கல்யாண மனையில் அழகு பதுமையாக அமர்ந்திருந்தது. பூக்காரம்மா இரவெல்லாம் கண் விழித்து கட்டிய 2 பெரிய மாலைகளை மணமக்கள் கையில் கொடுத்து மாலை தன் ராசியான கையால் பாப்பாவுக்கு தலையில் பூ சூடும் போதே யாருமே எதிர்பாராத வண்ணம் பாப்பா நெகிழ்ச்சியுடன் பூக்காரம்மா காலில் விழுந்து வணங்கிய அந்த கணத்தில் எனக்கு பாப்பா மேல் இருந்த வருத்தமெல்லாம் பறந்து போய்விட்டது. எப்பேற்பட்ட பெண் இது! என் பங்காக 2 நாட்கள் ஓயாமல் பாடுபட்டு செய்த நீண்ட கேக்கை மணமக்களிடம் கொடுத்து வெள்ளிக்கத்தியால் முதல் பாதியை மாப்பிள்ளை வெட்டுமாறும் மறுபாதியை கல்யாண பெண் வெட்டுமாறும் செய்தபோது கேக்கினுள் இணைந்து வாழ்வீர் என்ற வாழ்த்துக்கள் உதிர்ந்த போது அங்கிருந்த அனைவரும் மகிழ்ந்து ஆரவாரம் செய்தார்கள். பூக்காரம்மா தனியாக சொன்னாள், ரொட்டிக்காரரே, நீர் ஆகாசத்திலே பறக்க ஆசைப்படுகிறது தப்பில்லை. உன்கிட்ட சரக்கு இருக்கு. ஆனால் இப்ப சொல்றது டூ லேட் இல்லையா? 10 நாட்கள் கழித்து ஒரு நாள் மாலை பாப்பாவும் மாப்பிள்ளையும் புத்தம் புதிய மோட்டார் சைக்கிளை விட்டு பூக்காரம்மா முன் இறங்கினார்கள். ஜோடின்னா இதுதான் ஜோடி. காண கோடி கண்கள் வேண்டும். பூக்காரம்மா, இன்றைக்குத்தான் ஊரிலிருந்து வந்தோம். புது சினிமாவுக்கு போகிறோம். உன் கையாலேயே பூ வைத்து விடு, மாப்பிள்ளை சொன்னார். நான் வைக்கக்கூடாதோ? பூக்காரம்மா கை ராசியான கை, காலம் காலமாக வைக்கிறாங்க. பாப்பா என்னை பார்ப்பது போல் தோன்றியது. பூக்காரம்மா தலையில் வைத்துக்கொண்டே, நீ மகராசியா வாழணுமா? உன் பெண்ணுக்கு கூட நானே பூச்சூட வேண்டும். ஐயாதான் சீக்கிரம் பெரிய மனசு பண்ணணும் என்றாள். அவர்கள் இருவரும் மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டே போய்விட்டார்கள். எங்கிருந்தாலும் பாப்பா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். சொந்த ஊருக்கு சென்று சில நாட்கள் தங்கி வரலாம் என்று திடீரென்று மறுநாள் முடிவு செய்தேன். பூக்காரம்மாவிடம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். அன்று ஏனோ அவர்கள் வரவில்லை. மனக்குறையாகவே ஊருக்கு சென்றேன். ஒரு வாரத்துக்கு பின்பு திரும்பி வந்தும் பூக்காரம்மாவை பார்க்க முடியவில்லை. இந்த இடைவெளி நாட்களில் பூக்காரம்மா கடை போடவில்லை என்பதறிந்து ஏதோ இனம் தெரியாத துன்பத்தினுள் குழம்பினேன். அடுத்த நாள் காலை பூக்காரம்மா பெரிய கூடையோடு என் கடை எதிரே வந்து கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும், ரொட்டிக்காரரே, இனிமே பூக்கடை கிடையாது, காய்கறி கடைதான். அதற்கு அனுமதி தருவேல்ல என்று சொல்லிக்கொண்டே ஓவென்று அழுதாள். என்ன விஷயம்? ஏன் அழறீங்க? உனக்கு தெரியாத ரொட்டிக்காரரே, நம்ம பாப்பா.
அன்னைக்கு தலை நிறைய பூ வச்சேனே, அதுவும் மாப்பிள்ளையும் மோட்டார் சைக்கிளில் போனார்களே, மவுண்ட் ரோடு அருகே ஆக்சிடென்ட் ஆகி அங்கேயே மாப்பிள்ளை இறந்து போனாரு. பாப்பா கண் கலங்கி நிற்குது ரொட்டிக்காரரே. நான் பொறி கலங்கி நின்றேன். என்ன சொல்வது என்று புரியவில்லை. எப்பேற்பட்ட கஷ்டம் இது. எந்த தொழிலானாலும் அதிலே ராசி வேணும் ரொட்டிக்காரரே. ஏன் கை ராசியானது என்று நம்பிதான் பல பேர் என்னிடம் பிரியமாக பூ வாங்கினார்கள். அன்னைக்கு பாப்பாவுக்கு பூ வச்சேனே, என்ன ஆச்சு? யமனா முடிஞ்சு போச்சு. ராசி போன பிறகு அந்த பூ வியாபாரம் செய்வதில் என்ன பிரயோஜனம் ரொட்டிக்காரரே? அதனாலேயே பூ வியாபாரத்தை விட்டுவிட்டு காய்கறி வியாபாரம் செய்ய போகிறேன். பூக்காரம்மா என்ன சொல்றாங்கன்னு சட்டுன்னு புரியல. யோசிக்க யோசிக்க புரிந்தது. எவ்வளவு பெரிய விஷயம் இது. பொம்பளைனா சாதாரண பொம்பளை இல்லை. இணைந்து வாழ்வீர் என்று நான் கூட தான் என் தொழிலான ரொட்டி மூலம் பாப்பாவை வாழ்த்தினேன். அந்த இருட்டுகிற நேரத்தில் தன்னந்தனியாக கணவனை பலி கொடுத்து விட்டு ஓவென்று கதறி பாப்பா அழுது கொண்டிருக்கிறதே, அந்த காட்சிக்குத்தான் பெயர் இணைந்து வாழ்வீர் என்பதா? அந்த வாழ்த்தில் அந்தரங்க சுத்தம் இல்லையா? பூ என்றால் அதற்கு உயிர். பூ வைக்காத நாள் இல்லை. பூவோடு பிரிந்து பூவோடு போக வேண்டிய புனித பெண் அது. பூவும் பொட்டும் இல்லாத பாப்பாவை கற்பனை செய்யவே முடியவில்லை. காலம் காலமாக காத்திருந்த என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நெஞ்சினுள் அழுத காலங்கள் உண்டு. ஆனால் ஒருபோதும் இப்படி ஆகும் என்று நினைத்தது கிடையாது. அந்த நிமிடமே பூக்காரம்மாவை போன்று ஒரு புனிதமான மலராக மாற முடியாவிட்டாலும் மலரோடு இணைந்து மனம் வீசும் நாராகவாவது இருக்க முடிவு செய்து கொண்டேன். பூக்காரம்மா, என்னிடம் நீ காய்கறி விற்க அனுமதி கேட்க தேவையில்லை. உனக்கு பூ ராசி இல்லை, எனக்கு ரொட்டி ராசி இல்லை. இந்த ரொட்டி தொழிலுக்கு நான் வேண்டாதவன். கடையை விற்றுவிட்டு எங்கோ கண் காணாத இடத்துக்கு செல்லப் போகிறேன். இனி எப்போதுமே உங்களை எல்லாம் பார்க்க முடியாது என்பதுதான் எனக்குள்ள குறையெல்லாம். அதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை. தேம்பி தேம்பி அழுதேன். என் வாழ்நாளில் எத்தனையோ பேரை சந்திக்கக்கூடும். ஆனால் சர்வசாதாரண ஜீவன் என்று நினைத்திருந்த இந்த பூக்காரம்மாதான் எப்பேற்பட்ட மனுஷி. தினம் தினம் மலரோடு பழகினால் மனமே மலராகி விடுமோ? நான் சந்தித்த இந்த இரு மலர்களில் வாசனை சாதாரண வாசனை இல்லை. எப்போதும் பூவோடு இருக்கிற தெய்வ வாசனை இது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. ஒரு பெண்ணு ராசியாக ஒரு பூ வியாபாரம் செய்துவிட்டு போகிறாங்க. அந்த ரொட்டிக்காரருக்கும் அந்த பெண் மீது ஒரு கண் இருக்குது. இருந்தாலும் இரண்டு பேருமே சேர்ந்து அந்த பெண் நன்றாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அந்த பெண்ணோட துரதிர்ஷ்டம், அவர் கணவர் இறந்துடுறாரு. அதனால் அந்த பெண்ணுக்காக இவங்க கடைகளை மாற்றுறது ஆச்சரியமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த பெண் மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னு தோணுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.